இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உன் தனிமை போக்கி இனிமை தரும் நாளாக இனி வரும் நாட்கள் உனக்கு கனி தரும் சுவையாக இருக்க என் வாழ்த்துக்கள். மல்லிகைப்பூ வாசம் போல் உன் மனதிலே நேசம் பொங்க, சந்தோஷமும் சமாதானமும் உன் இதயத்தில் தங்க, மலரும் பூவை போல் உன் முகம் பொலிவு தர, வளரும் கதிரை போல் உன் வாழ்க்கை வளர்ச்சி பெற, பூவும் காற்றுமாய் சேர்ந்து உன் உறவுகளை நீ சார்ந்து மகிழ்ச்சியாய் நீ வாழ மனதார வாழ்த்துகிறேன். எதிர்காலத்தில் நீ ஏற்றம் பெற, புதுவகையான தோற்றம் பெற, உன் வாழ்க்கையில் வறுமைகள் நீங்கி வசதிகள் ஓங்கி தூங்கி எழுந்த குழந்தை போல் துயரமில்லா நீ வாழ்க. இனி வருகின்ற நாட்களில் பால் வண்ண நிலவைப் போல் பளிச்சென்று நீ இருப்பாய். பசுமை நிறைந்த இலையைப் போல் இன்பமாக நீ வாழ்வாய். ஏதோ ஒரு துக்கத்திலிருந்து இன்று நீ விடுதலை பெறுவாய். இந்த உலகத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழ நிறைய வழிகளை பெறுவாய். அன்பு உன் இதயத்தில் பூக்கட்டும். சகலமும் நீ பெற்று சமாதானத்தோடு நீ வாழ என் வாழ்த்துக்கள். உன் நினைவுகள் எல்லாம் நிஜமாக, உன் கனவுகள் எல்லாம் கனிந்து வர, உன் கற்பனைகள் எல்லாம் கை கூடி வர, புதிய வருடத்தில் புதுமைகள் பல நடந்தேற, உன் வாழ்க்கையில் மாற்றம் வர, உன் எதிர்காலத்தில் ஏற்றம் பெற என் வாழ்த்துக்கள். இனி வருகின்ற நாட்களில் உன் கெட்ட பழக்கத்தை எல்லாம் விட்டு நன்மையை மட்டும் தொட்டு வளர்ந்து வரும் செடியைப் போன்று அழகாய் துளிர்விட்டு தளிர் தந்து பூ பூத்து காய் காய்த்து கனி தந்து மற்றவர்களுக்கு நிழல் தருகின்ற மரத்தைப் போல் நீ வாழ என் வாழ்த்துக்கள்.